விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சுற்றுலா செல்வதென்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? எந்த இடமாக இருந்தாலும் சரி, சுற்றுலா செல்ல வேண்டும் என்ற எண்ணம் தோன்றினாலே எங்களை அறியாமல் ஒரு மகிழ்ச்சி எங்களுக்குள் வந்துவிடும். வெளிநாட்டவர்கள் தற்போது சுற்றுலா செல்வதென்று சொன்னாலே இலங்கையை தான் அதிகமாக தெரிவு செய்கின்றார்கள். அண்மையில் மிகப்பெரிய வருவாயை சுற்றுலா பிரயாணிகளின் வருகை மூலமாக எங்கள் நாடு பெற்றிருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை நாட்டிலுள்ள அனைத்து இடங்களும் சுற்றுலாவுக்கு மிக பொருத்தமான ஒரு இடமாக இருக்கின்றது. இதே போல் ஏனைய நாடுகளிலும் ரசிப்பதற்கு, சுற்றி பார்ப்பதற்கு ஒவ்வொரு பிரசித்தி பெற்ற இடங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அந்த வகையில் கனடாவை எடுத்துக்கொண்டோமானால் அங்கு சுற்றி பார்ப்பதற்கு நயகரா நீர்வீழ்ச்சி இருக்கின்றது. அதே போல இந்தியாவில் தாஜ்மஹால், பிரான்ஸ் பாரிஸில் ஈஃபில் டவர், ஜோர்டானில் பேட்ரா, சீனாவில் சீன பெருஞ்சுவர், நியூயார்க்கில் சுதந்திர தேவியின் சிலை, ராஜஸ்தானில் ஹவா மஹால், அதே போல ஜாம்பியாவில் விக்டோரியா ஃபால்ஸ், ஆஸ்திரேலியாவில் சிட்னி ஆபேரா ஹவுஸ். இவ்வாறாக ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு பிரசித்தி பெற்ற இடங்கள் சுற்றி பார்ப்பதற்கு சுற்றுலா தளமாக காணப்படுகின்றது. இதனால் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து அந்தந்த நாடுகளிலும் சுற்றுலா துறைக்கான வருவாய் அதிகரிக்கத்தான் செய்கின்றது. இவ்வாறு இருக்க சுற்றுலா செல்வதற்கு பெயர் போன இடமாக மாலைதீவும் காணப்படுகின்றது. தற்போது தயவு செய்து மாலைதீவுக்கு சுற்றுலா வாருங்கள் என்று இந்தியர்களிடம் மாலைதீவின் சுற்றுலாத்துறை அமைச்சர் இப்ராஹிம் ஃபைசல் கெஞ்சியுள்ள விடயம் சமூக வலைதளங்களில் வைரலாகிக் கொண்டு வருகின்றது. ஆரம்பத்தில் மாலைதீவின் பாதுகாப்பிற்காக இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட இந்திய ராணுவ வீரர்களை திருப்பி அனுப்புங்கள் என்ற விடயம் முதல் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி லட்சத்தீவில் சுற்றி பார்க்க பல இடங்கள் உள்ளது என்று ட்வீட் போட்ட விடயம் வரை பல விடயங்கள் மாலைதீவிற்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவில் விரிசலை அதிகரித்தது. அதற்கு பின்னதாக மாலைதீவு அமைச்சர்கள் இந்தியா குறித்தும் பிரதமர் மோடி குறித்தும் அவதூறாக கருத்து தெரிவித்து வந்ததால் மாலைதீவுக்கு சுற்றுலா செல்வதை இந்தியர்கள் அதிகமானோர் தவிர்த்து வந்தார்கள். இதனால் தற்போது மாலைதீவின் பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மாலைதீவின் சுற்றுலாத்துறை அமைச்சர் இப்ராஹிம் ஃபைசல் கூறியிருக்கின்றதாவது, எங்களது அரசு இப்போது இந்தியாவுடன் இணைந்து செயல்பட விரும்புகின்றது. நாங்கள் எப்போதும் அமைதி மற்றும் நட்பு சூழலை ஊக்குவிக்கின்றோம். இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு எங்களது மக்களும் அரசாங்கமும் அன்பான வரவேற்பை கட்டாயமாக வழங்குவார்கள். சுற்றுலாத்துறை அமைச்சர் என்ற முறையில் இந்தியர்களிடம் தயவு செய்து மாலைதீவின் சுற்றுலாவிற்கு ஒரு பகுதியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். எங்கள் பொருளாதாரம் சுற்றுலாவை சார்ந்திருக்கின்றது. நாட்டின் பொருளாதாரத்திற்கு இந்தியர்களின் பங்களிப்பு கட்டாயம் தேவைப்படுகின்றது என்று சொன்ன விடயம்தான் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகிக் கொண்டு வருகின்றது.